தமிழகத்தில் அமைக்கப்படவுள்ள ராணுவ தளவாட தொழிற்சாலையால் வேலைவாய்ப்பு பெருகி உற்பத்தியும் அதிகரிக்கும் என மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக Thanthi தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
நம்ம தமிழ்நாட்டில் டிஃபென்ஸ் காரிடார் அனௌன்ஸ் பண்ணி சின்ன சின்ன கம்பெனிகள் உற்பத்தி பண்ணுற பொருள்களையும் இங்கே வைக்கிறதுனால ரெண்டு விதமான ஆதாயத்தை நான் எதிர்பார்க்குறேன். ஒன்று, நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய பொருள்களுக்கு வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய டெலிகேஷன் உடனே அக்ரிமெண்ட் சைன் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு இது இவ்வளோ வேணும், இவ்வளோ நீங்கள் உற்பத்தி பண்ணி கொடுங்க அப்படின்னு கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இங்கே ஏற்படுது. அதன் மூலமாக உங்களுக்கு என்ன கிடைக்கும்? உற்பத்தி பெருக்கம் கிடைக்கும். உற்பத்தி பெருக்கம்ன உடனே ஒரு ஐட்டமை ஒரு 1000 யூனிட் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தோமா, இப்போ 10,000 யூனிட் ப்ரொடியூஸ் பண்ணோன்னா அதுக்கு தேவையான அளவு Employment டையும் இன்க்ரீஸ் பண்ணணும், வேலை வாய்ப்பும் அதிகரிக்கும். அதனால் எப்போவோ எங்கேயோ வந்து யாரோ இன்வெஸ்ட் பண்ணி 10 வருஷம் கழித்து இங்கே எங்களுக்கு வேலை கிடைக்க போதா அப்படின்னு கேட்குறது இல்லை. ஆல்ரெடி நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிற கம்பெனிகள் மூலமாக இன்றைக்கி ஏற்றுமதி வாய்ப்பு கிடைச்ச உடனே அவங்க உற்பத்தி பெருக்கம் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய பேரை வேலையில் சேர்த்துக்க வேண்டியிருக்கும். அப்போவே உங்களுக்கு தெரியுது உடனடியாக வேலை வாய்ப்பு அதிகரிக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, அந்நிய செலாவணி நிறைய சம்பாதிப்போம் அதன் மூலமாக. மூணாவது, இந்த மாதிரி திறமையும் இந்த மாதிரி தொழில் நுட்பமும் இருக்குன்றது தெரிஞ்சு ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க நிறைய பேருன்னு தெரிஞ்சு அவங்களோட ஜாயிண்ட் வெஞ்சர் நடத்துறதுக்கு வெளிநாட்டிலேருந்து நிறைய கம்பெனி இன்னைக்கு காலையிலேருந்து வரிசையாக எனக்கு மீட்டிங் நடந்துட்டுருக்கு. வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிற டெலிகேஷன் மந்திரி லெவலில் வந்திருக்கவங்கெல்லாம் வந்து என்னை பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அதான் கேட்குறாங்க, நாங்கள் யாரோட ஜாயிண்ட் வெஞ்சர் வைக்கணும், என்ன இதை எங்ககிட்ட இந்த கருவி எங்ககிட்ட இருக்குது, இதை நாங்கள் உற்பத்தி பண்ணுறதுக்கு இங்கே வரோம், எங்களுக்கு பார்ட்னர்ஸ் கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதன் மூலமாக நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, அவங்க அவங்க நாட்டில் தயார் பண்ணுறதோடு இல்லாமல் இங்கேயும் தயார் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம ஏற்றுமதியும் பண்ணலாம், அதை நம்மளும் வாங்கிக்கலாம். அதனால் உடனடியாக வேலைவாய்ப்புக்கு இதன் மூலமாக பெரிய ஒரு மாறுதல் ஏற்படும், நல்ல மாறுதல் ஏற்படும்.